வணக்கம் விவசாய சொந்தங்களை, இன்றைய வீடியோ பதிவில் செவ்வாழையானது நடவு செய்ய இருக்கின்றோம். வீடியோ பதிவினை பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். தற்போது நம்ம செவ்வாழை கன்றானது அதன் தாய் வாழையிலிருந்து ஒரு வாரத்திற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வைத்திருந்தோம். தற்போது நடவு செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம் நண்பர்களே. தற்போது ஒரு 1.5 அடி ஆழத்திற்கான குழியை எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே. குழியை எடுத்துக்கிறோம். ஒரு அடியிலிருந்து 1.5 அடி ஆழம் வரை அந்த குழியானதை எடுத்துக்கிறோம். அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம். தற்போது குழியானதை எடுத்துக்கொண்டுள்ளோம். மற்றொரு குழியும் எடுத்துக்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, தற்போது குழியானது எடுத்துள்ளோம். ஒரு அடி ஆழத்திற்கு எடுத்திருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா மக்கிய சாணி உரம் ஒரு அரை அண்ணன் கூட போட்டுக்கிறோம் நண்பர்களே. ஒரு அரை அண்ணன் கூட அளவிற்கு இரண்டு குழிகளிலும் எடுத்துக்கலாம் நண்பர்களே. மக்கிய சாணி உரம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாழை கன்றானது அதன் வேர் பகுதிகளை நீக்கிடலாம் நண்பர்களே. இந்த வேர் பகுதிகளை நீக்கிவிட்டு நடவு செய்தோமானால் வேர் வளர்ச்சியை துரிதப்படுத்தப்பட்டு கூடிய விரைவில் அதன் புது வேரானது வைக்கும் நண்பர்கள். அந்த வேர் பகுதியானது முற்றிலும் நீக்கிடலாம் நண்பர்கள். தற்போது வேர் பகுதியானது நீக்கிவிட்டோம். அடுத்தது அந்த முனை பகுதியை கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. தற்போது சாணி உரம் எடுத்துக்கொண்டுள்ளோம். கொஞ்சம் மணல் ஒரு அரடி அளவிற்கு மணல் இட்டுக்கலாம் நண்பர்களே.
அடுத்தபடியாக ஒரு சிறிய பள்ளம் எடுத்துக்கலாம். அந்த மத்தவம் என்று சொல்லக்கூடிய அந்த அடி கிழங்கு பகுதி மறையும் வரை நடவு செய்தலாம் நண்பர்களே. தற்போது நடவு செய்தலாம் நண்பர்களே. இதேபோல் ஒரு பள்ளம் எடுத்துக்கிறோம் நண்பர்களே. அந்த பள்ள பகுதியில் அந்த கிழங்கு பகுதி மறையும் வரை மண் இட்டுக்கலாம் நண்பர்களே. தற்போது செவ்வாழையானது நடவு செய்தாச்சு. அடுத்தபடியாக தண்ணீர் இட்டுக்கலாம். தற்போது செவ்வாழை கன்றானது நடவு செய்தாச்சு. இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.